விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம் நவா, சூரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நன்றி ரிம்சான். என்ன கொழும்பு தெரியுது இல்ல?
நான் பார்த்தேன், நீங்களும் நீங்களும் அதே விஷயத்த சொல்ல பாக்குறீங்க பாத்தீங்களா? நானும் பார்த்துட்டு என்னடா கொழும்பு தெரியலன்னு யோசிச்சேன். நீங்களும் அதே மாதிரி யோசிக்கிறீங்க வந்துட்டீங்க.
ஆனா நான் மழைக்கு முதல் வந்துட்டேன், நீங்க மழையோட வந்திருக்கிறீங்க.
இல்ல நானும் மழைக்கு இல்ல நானும் மழைக்கு முதல் வந்துட்டேன்.
எப்படி வந்தீங்க? மழைக்கு முதல் வந்துட்டீங்களா?
ஓ, நான் வந்து இறங்கி எங்கால வாசப்படியில காலடி வைக்கிறேன், அங்கால மழை பெய்யுது.
கடும் மழை. ம் கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்குமோ என்று சொல்றாங்க.
ம்
இந்த இதே மாதிரியான ஒரு காலநிலை, வெள்ளத்தினால் நிறைய மக்கள் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க.
ம்
குறிப்பாக புத்தள மாவட்டத்தில எல்லாம் இன்றைய தினம் பாடசாலைகள் இல்லை, விடுமுறை. ம்
ம் உண்மைதான் உண்மைதான். இப்போ குறிப்பா அந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த காலநிலையில் ஏற்படுற மாற்றங்களை கண்டுபிடிக்க முடியாம தான் நாங்கள் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி நாசா விண்வெளிக்கே போய் அங்கிருந்து அவதானித்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்க தயாராகிட்டு இருக்கேன்.
ம் ம் <laughs>
சரி, நீங்க புத்தளம் பற்றி சொன்னதால புத்தளத்துல வந்து புதிய ஒரு இடத்தை அமைத்திருக்கிறாங்க டிலான். அதாவது கைப்பற்றப்படுற போதைப் பொருட்களை கருகி அழிப்பதற்கான ஒரு இடத்தை உருவாக்கி இருக்கிறாங்க.
பிரத்யேகமா ஒரு இடத்தை அப்படியே ஒதுக்கி இருக்கிறாங்களா?
உம் ஓ சரியா, ஒரு ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியில அதை செலவழித்து செய்திருக்கிறாங்க.
ம்
இவ்வளவு காலம் அப்படி அழிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு இல்லையா? அப்ப தனியார் நிறுவனங்கள்ட்ட கொடுத்து அழிக்கும் போது அது கூடுதல் செலவாகலாம், இல்லாட்டி நிறைய நாள் வச்சிருக்கிறாங்களாம்.
ம்
பிறகு கைப்பற்றப்படுற போதைப் பொருள் திரும்ப மக்கள் மத்தியில போய் சேருது என்ற குற்றச்சாட்டும் வருதாம், பிடிக்கிறவங்களே பகர்றாங்களாம் என்ற குற்றச்சாட்டும் வருதாம்.
ம் <laughs> அப்படியான குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கிறது.
அதான் இவற்றுக்கு மத்தியில தான் புத்தளத்துல ஒரு இடத்தை சரியா அடையாளப்படுத்தி அங்கே எரி எரித்து அழித்து முழுமையாக இல்லாம செய்யறதுக்கான ஒரு இடத்தை உருவாக்கி இருக்கிறாங்க.
ம் சரி, மாலை வேளையில் நவா இந்த பலத்த காற்றுக்கு மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சந்தர்ப்பங்களில் நீங்கள் பாதிப்பு பாதிப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு இந்த இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காலநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா இடங்களையும் அதையும் சொல்லுங்க நண்பர்களே.
உம்
உங்களோட உங்களோட இடங்கள்ல எப்படி இருக்கு காலநிலை, அதையும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். எப்படி மழையா வெள்ளமா அப்படின்னு சொன்னா நாங்களும் அதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு மாலை வேளையிலோ இல்லை பகல் வேளையிலோ இந்த இடி மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாப்பாக இருங்கோ. எல்லாரும் கையடக்க தொலைபேசியெல்லாம் வச்சுக்கொண்டு இந்த நேரமே பேசிக்கொண்டிருக்க வேண்டாம் இல்லையா?
உம்
மின்னல் தாக்கங்கள்ல.
அது மட்டுமல்ல, பாதுகாப்பற்ற இடங்கள்ல நிக்க வேண்டாம். நேற்று கூட நான் கொஞ்சம் அப்படி நடந்து போகலாம் என்று நடைபயிற்சியெல்லாம் நாங்கள் செய்யறது தானே, அப்படி நடந்து பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது நடக்கும்போது பார்க்கிறேன் மதுச்சுவர் சரிந்த நிலையில் இருக்கு, ஒரு பெரிய மதுச்சுவர்.
ம் பார்த்தீங்களா?
அப்ப உரிய நபர்கள் அதை சுட்டி காட்ட வேண்டும்.
ம் ம்
நான் பக்கத்தில் இருக்கிறவரை தட்டி சொல்லிட்டு வந்தேன், இப்ப வந்து இருட்டாயிட்டுது, நான் வீட்டை போயிருவேன், ஆனா நாளை காலையில மறக்காம இந்த வீட்டாக்களை கதவை கேட்டை தட்டி சொல்லுங்க, இந்த ஒன்றில் இந்த மதுச்சுவர் இப்பவே இடித்து உடைத்து பிற புதுசா ஒன்றை நிர்மாணிக்கிறது பற்றி யோசிக்க சொல்லி, என்னடா அது யாருக்கு மேலேயாவது சரிந்து விழுந்தால் பெரிய உயிர் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும் என்று இந்த மாதிரியான பாதுகாப்பற்ற மதுச்சுவர்களுக்கு பக்கத்துல நிக்க வேண்டாம் அப்படின்றதையும் நாங்கள் இந்த இடத்துல வேண்டுகோளாக முன்வைக்கின்றோம்.
ம் ம் ம்
ஆமா,
டாக்டர் பட்டம் நிறைய பேருக்கு வழங்கலாம். படிச்சு பட்டம் பெறாக்களும் இருக்கிறாங்க.
உம்
அதே மாதிரி சில சில வர்த்தகர்கள் சாதனை மூலமாக ம் ஆமாம் ஆமாம், முன்னேற்றம்,
சாதனை மூலம், அதாவது நல்ல தொழில் மூலமான முன்னேற்றம், இப்படி ஏதாவது அதாவது துறை சார்ந்த ஒன்றின் மூலமாக சாதித்து டாக்டர் பட்டத்தை பெற்றுக்கொள்கிறவரும் இருக்கிறாங்க, படிப்பினூடாக பெற்றுக்கொள்கின்றவர்களும் இருக்கிறாங்க.
கலாநிதி பட்டம், ம் டாக்டர், ம்
பொதுவாக முன்னிய முன்னெல்லாம் அப்படிதான் இருந்தது, படித்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருந்தது. பிறகு பின்னாட்களில் உழைத்து ஜெயிப்பவர்களுக்கும் வழங்கத்தானே வேண்டும் என்று அந்தந்த துறை சார்ந்தவர்களுக்கு இந்த கௌரவ பட்டங்களாக டாக்டர் பட்டங்களை வழங்குகிறார்கள். இதுல தான் அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்று ஒரு பூனைக்கு டாக்டர் பட்டத்தை வழங்கியிருக்கிறது.
ம் பிராணி உண்டு, செல்ல பிராணிக்கு இல்லையா?
ம் பூனைக்கு.
ஆ, அதான் பூனை மியா ஒன்று கேட்கிறதா?
ஓ
என்ன காரணம்? அந்த பூனைக்கு சும்மா வழங்கி இருக்க மாட்டாங்க தானே.
ம்
அந்த பூனை செய்த சில சில நல்ல காரியங்கள் நீண்ட ஆண்டுகளுக்கு, நீண்ட நாட்கள் அல்லது பல ஆண்டுகள் அங்கே இருந்திருக்கிறது. என்ன அவர்களோடு நான்கு ஆண்டுகள், ஆ நான்கு ஆண்டுகள் வளர்க்கப்பட்ட ஒரு பூனை.
நான்கு ஆண்டுகள் அங்கே நான்கு ஆண்டுகள் பல்கலைக்கழகத்துக்குள் இருந்திருக்கிறது.
ம் ம்
எல்லோருடைய நட்போடு பழகியிருக்கிறது. எந்த ஒரு நபரோடும் எந்த ஒரு மாணவரோடும் முரண்பட்டுக் கொள்ளவும் இல்லை, ஒழுக்கமாக இருந்திருக்கிறது.
பார்த்தீங்களா, ஒழுக்கமான மாணவராக இருந்தது.
அதை தவிர யாராவது குப்பையை போட்டுட்டு போயிட்டா கூட அதை பொறுக்கி கொண்டு போய் அந்த போட வேண்டிய இடத்துல போட்டு விடுமாம்.
ஆ, சரியான இடத்துல போடுமா என்ன?
அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல பழக்க வழக்கத்தையும் கொண்ட பூனையாக இந்த பூனை இருந்திருக்கிறது.
ஷா.
யாருக்குமே எந்த இடையூறும் விளைவிக்கவில்லையா.
ம் ம் ம்
அப்படி நான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக மாணவர்களோடு மாணவர்களாக இருந்ததாலேயும் பல்கலைக்கழகத்துக்கு நல்லது செய்ததாலேயும் கௌரவ பட்டமாக இந்த பூனைக்கு கௌரவ பட்டம், டாக்டர் பட்டத்தை வழங்கி அமெரிக்க பல்கலைக்கழகம் கௌரவித்திருக்கிறது
ம் டாக்டர் பட்டம். ஷா. அப்ப உலகிலே முதல் முதலாக ஒரு பிராணி, ஒரு பூனைக்கு வழங்கப்பட்ட ஒரு பட்டமாக இந்த பட்டம் இருக்குது.
பூனைக்கு.
பதிவு செய்ய டாக்டர் பட்டம்.
டாக்டர் பட்டம். வசூல்ராஜா எம்பிபிஎஸ்ல எனக்கு வேண்டும் டாக்டர் பட்டம்னு பாட்டெல்லாம் கேட்டிருக்கிறோம்.
ஓகே
அது மாதிரி பூனைக்கு டாக்டர் பட்டம் வழங்கி அமெரிக்கா கலக்கி இருக்கு.
சார், இப்ப இந்த போலி வைத்தியர்கள் பற்றி, போலி டாக்டர் பற்றி நாங்கள் இப்ப சொல்ல போறோம்.
ம்
இது உண்மையா தான். இலங்கை முழுவதும் கிட்டத்தட்ட இப்ப நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போலி வைத்தியர்கள் இனம் காணப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனால தெரியும் தானே உடல் நலத்துக்கு கேடு ஏற்படும்.
ம்
கடுமையான ஒரு சுகாதார அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை சட்டம் மற்றும் இந்த தண்டனை சட்டத்தில் திருத்தம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த போலி டாக்டர்ஸ் எல்லாம் பிடிக்கிற பிடிபடுற நேரம் அவங்களுக்கு தண்ட பணம் முப்பதாயிரம் தானா நீதிமன்றம்.
ஓ, அது சட்டத்தின்படி அப்படி இருக்கு.
அது காணாதான். ஓ, இது இப்ப அது காணாதாம்.
ம் ம்
அது செலுத்திட்டு திரும்ப வந்து அவங்களோட விளையாட்டை காட்டுறாங்களாம்.
ம்
எனவே கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று இப்ப சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போ பொதுவாக கொழும்பை பொறுத்தவரையில் அல்லது நகரங்களில் பிரதான வைத்தியசாலைகளில் பணியாற்றுகின்ற போது போலி வைத்திய வைத்தியர்களால் இயங்க முடியாது, எப்படியும் பிடிபட்டுருவாங்க.
ம்
ஆனால் அந்த ஒவ்வொரு கிராமப்புறங்களில் அல்லது நகரமாக இருந்தாலும் கூட சில சில ஒதுக்குப்புறங்களில் இருக்கிற சில சில சின்ன சின்ன கிளினிக்குகளை நடத்திட்டு இருக்கிறவங்க இப்படி போலியான டாக்டர்களாக தங்களை டாக்டர்ஸாக அடையாளப்படுத்தி கொண்டு எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருப்பாங்க, வேணும்னா டாக்டர்கிட்ட வேலை செய்திருப்பாங்க, அப்படி இல்லாட்டி ஒரு ஒரு தாதியாவது தாதியாகவாவது வேலை செய்திருப்பாங்க.
ம் ம்
அதை தாண்டி டாக்டர் என்று அவர்களை அடையாளப்படுத்த முடியாது தானே. ஆனால் தங்களை டாக்டர்ஸாக அடையாளப்படுத்தி கொண்டு ஏமாற்றி மக்கள்கிட்ட பணத்தை கொள்ளை அடிக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க, உயிரை பறிக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
ஆமா ஆமாம்
மருத்துவம் பார்க்க தெரியாது, ஆனா டாக்டர்.
ம் ஆமா ஆமாம். ஆனா எதிர்காலத்தில் இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் வந்து முறைப்பாடு செய்வதற்கு அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்றும் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
இந்த யுக்திய நடவடிக்கையின் போது இதற்கான தரவு அமைப்பு ஒன்றையும் போலீசார் தயாரித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அப்ப சரி, மாட்ட போறாங்க.
இப்போ ம் மாட்ட போறாங்க. சரி, ஏதோ ஏன் இந்த தேவையில்லாத வேலை, என்ன கெட்ட வேலை.
ம்.
சரி.